Welcome to கற்ற கற்பித்த சேனல். இப்போ என்ன பார்க்க போகிறோம், டெட் பேப்பர் டூவோட தமிழ் முக்கியம் ஆயிரம் வினாக்கள் பார்த்துட்டு இருக்கோம். இது பார்ட் இருபது வீடியோ. பார்ட் பத்தொம்போது வரைக்கும் பார்க்காதவங்க நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் TNTET தமிழ் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்னு. அதை கிளிக் பண்ணீங்கன்னா பத்தொம்போது வீடியோவும் பார்த்துக்கலாம். டெஸ்ட் மாதிரி போட்டு பார்க்குறவங்க நீங்கள் போட்டு பார்த்ததுக்கு எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க, ஏன்னா இது ஸ்கூல் புக்கில் இருந்தால் நம்ம கேட்குறோம். ஸோ அப்போ நீங்கள் உங்களை அனலைஸ் பண்ணுறதுக்காக எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நான் படிக்க தான் செய்கிறேன் அப்படின்றவங்க இதை படித்து பார்த்துட்டு ஒரு தடவை டெஸ்ட் போட்டு பாருங்கள், அதில் எவ்வளோ மதிப்பெண்கள் எடுக்கிறீங்க அப்படின்றத அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு படிக்க நேரம் இல்லை, புக்கை பார்த்து படிக்க எனக்கு இந்த தௌசண்ட் கொஸ்டின் கிடைச்சா நல்லாயிருக்கும், வீடியோ பார்க்க டைம் அப்படின்னு இருக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணி நான் எந்த நம்பருக்கு பேமெண்ட் பண்ண சொல்கிறேனோ அதுக்கு செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் பே பண்ணிவிட்டு தௌசண்ட் கொஸ்டின்ஸாக வாங்கிக்கோங்க. மொத்தம் இதில் முப்பது கேள்விகள் இருக்குது. முப்பது கேள்விகளுக்கு எவ்வளோ மதிப்பெண்கள் எடுக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா எஸ் அப்படின்ற கமெண்ட் பண்ணுங்க. ஒருத்தவங்க சொல்லியிருந்தீங்க வாய்ஸ் வந்து கிளியராக சவுண்டாக இல்லை அப்படின்னு, எல்லாருக்கும் இதே மாதிரி தான் இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக இல்லை எனக்கு சவுண்டாக இருக்குது, இல்லை சவுண்டு கம்மியாக தான் இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் மாற்றிக்கிறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ முதல் கேள்வி பார்த்தோன்னா மிசை அப்படின்றதோட எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மிசையோட இந்த இடத்துல கே கவனிக்கப்பட வேண்டிய கொஸ்டின்ஸ் என்னன்னா எதிர்ச்சொல் ஆப்போசிட் வேர்டு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ கீழே. அப்போ மிசையோட பொருள் என்ன, மேலே அப்படின்றதான் பொருள். அதோட எதிர்ச்சொல் என்ன, கீழே. அடுத்து இரண்டாவது கேள்வி, தண்ணீர் தண்ணீர் அப்படின்றதோட நூலோட ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி கோமல் சுவாமிநாதன் அப்படின்றவர் தண்ணீர் தண்ணீரோட ஆசிரியர். அப்போ தண்ணீர் தேசமுத்தோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தோம்னா வைரமுத்து. வாய்க்கால் மீன்கள் அப்படின்றது இறை அன்பு. அடுத்து மூன்றாவது கேள்வி, எழுந்தது துகள் ஏற்றினார் மார்பு என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ கலித்தொகை. எழுந்தது துகள் ஏற்றினார் மார்பு என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் என்னது, கலித்தொகை. அடுத்து நான்காவது கேள்வி, கூரிய கொம்புகளும் சிலிர்த்த திமில்களும் கொண்ட மூன்று எழு எருதுகளையும் வரும் எழுதுகளையும் போட்டிருக்கு. எருதுகளை பலர் கூடி விரட்டுவது போல ஓவியம் எங்கு காணப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ கரிக்கையூர். இந்த கரிக்கையூர் அப்படின்றது எங்க இருக்குன்னா நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி பக்கத்துல இருக்கு இந்த கரிக்கையூர். அப்போ இந்த கொஸ்டின்ல இருந்து இதுல இருந்து கேட்கலாம். இதுல இதுல வந்து ஒரு மூணு டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் இருக்கு பார்க்கலாம். கூரிய கொம்புகளும் சிலிர்த்த திமில்களும் கொண்ட மூன்று எருதுகளை பலர் கூடி விரட்டுவது போல ஓவியம் எங்க இருக்கு, ஓவியம் தான் இது. இது வந்து கரிக்கையூருக்கு. இந்த கரிக்கையூர் வந்து நீலகிரி கோத்தகிரி மாவட்டத்துல இருக்கு. அடுத்து நான் திமிர் திமிழுடன் வரும், திமிருடன் இருக்கு. திமிழுடன் கூடிய காளை ஒன்றை ஒரு அடக்க முயல்வது போன்ற ஓவியம் எங்க இருக்கு, கல்லூத்து மேட்டுப்பட்டியில இருக்கு. இந்த மேட்டுப்பட்டி எங்க இருக்குன்னா மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பக்கத்துல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
அப்போ திமிழுடன் கூடிய காளை ஒருவர் அடக்க முயல்வது போல ஓவியம் எங்க இருக்கு? கல்லூத்து மேட்டுப்பட்டி. இது எங்க இருக்கு? மதுரை உசிலம்பட்டி. எந்த ஏரியான்னு கூட கேட்கலாம், இல்ல உசிலம்பட்டியை கூட கொடுக்கலாம், அதனாலதான் சொல்றேன். அடுத்து ஐந்தாவது கேள்வி, திமிழுடன் கூடிய திமிருடனே இருக்கு மாத்திக்கோங்க. திமிழுடன் கூடிய காளை ஒன்று காளை ஓவியம் கண்டறியப்பட்டுள்ள இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி சித்திரக்கல் புடவு. அது எங்க இருக்குன்னா தேனி மாவட்டம் மயிலாடுதுறை பக்கத்துல இருக்கு. இந்த சித்திரக்கல் புடவு அப்படின்றது எங்க இருக்குன்னா தேனி மாவட்டம் மயிலாடுதுறை பக்கத்துல இருக்கு. அடுத்து ஆறாவது கேள்வி, தாமம் அப்படின்றதோட சொல்லும் பொருளும் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி மாலை. தாமம்னா மாலை, தாமதமா வந்தா மாலையில வர முடியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மா கோட்டோட நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன். அடுத்து வந்து மன்றம் அப்படின்னா கோட்டின்னு சொல்லியிருக்காங்க. குற்றம் அப்படின்னா தோம் அப்படின்றத குற்றம்னு சொல்லியிருக்காங்க. திண்ணை அப்படின்றது வேதிகை அப்படின்றது திண்ணைன்னு சொல்லியிருக்காங்க. இதோட சொல்லும் பொருளும் புக்ல இருக்கு. மன்றம் அப்படின்னா கோட்டி, தோம் அப்படின்னா குற்றம், வேதிகை அப்படின்னா திண்ணை. கீழ்கண்டவற்றுள் ஐம்பெருங்குழுக்கள்ல தவறானது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப ரிப்பீட்டடான கேட்ட கொஸ்டின். ஐம்பெருங்கள ஆப்ஷன் டி யானை வீரர் அப்படின்றது தவறானது. அப்ப ஐம்பெருங்குழுங்கள்ல குழுக்கள்லாம் என்னென்னு பார்த்தலாமா? யார் யார் இருப்பா? அமைச்சர் இருப்பாங்க, சடங்கு செய்விப்போர் இருப்பாங்க, படைத்தலைவர் இருப்பாங்க, தூதர் இருக்காங்க, சாரண சாரணன் ஒற்றன்னு சொல்லியிருப்பாங்க. அமைச்சர், சடங்கு செய்பவர், படைத்தலைவர், தூதர், சாரணர் இவங்க தான் ஐம்பெரும் குழுல இடம்பெற்றவங்க. அந்த சாரணர் அப்படின்றது ஒற்றர்னு கூட சொல்லுவாங்க. அடுத்து பாங்கறிந்து அப்படின்றத இலக்கண குறிப்பு என்ன கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ இரண்டாம் வேற்றுமை தொகை. பாங்கை அறிந்து ஐ வருது, அப்ப ஐந்தா இரண்டாம் வேற்றுமை உறுப்பு. ஸோ இரண்டாம் வேற்றுமை உறுப்பு. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, தன்மணல் அப்படின்றதோட இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி பண்பு தொகை. தன்மணல் அப்படின்றதோட இலக்கண குறிப்பு என்ன? பண்பு தொகை. அடுத்து பத்தாவது கேள்வி, மணிமேகலை எத்தனை காதைகள் அமைந்துள்ளன? மணிமேகலையில எத்தனை காதைகள் அமைஞ்சிருக்குன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி முப்பது. இதுல முதல் காதையோட என்னன்னா விழாவரை காதை நோட் பண்ணிக்கோங்க, புக்ல கொடுத்திருக்காங்க. முதல் காதை என்னது? விழாவரை காதை. அடுத்து இதிலேயே கொடுத்திருக்கேன் முதல் காதை என்ன? விழாவரை காதை. அடுத்து பதினோராவது கேள்வி, அறம் எனப்படுவது யாதென் கேட்பின் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி மணிமேகலை. அறம் எனப்படுவது யாதென கேட்பின் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? மணிமேகலை. அடுத்து பனி பன்னிரெண்டாவது கேள்வி, பட்டி மண்டபத்து பாங்கு அறிந்து ஏறுமின் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி மணிமேகலை. இதுல இருந்து ஒரு கொஸ்டின் வர வாய்ப்புகள் இருக்கு. பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? Option C Manimekalai. அடுத்து சிலப்பதிகாரத்தை என்ன சொல்லியிருக்காங்க? மகத நன்மாட் நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் அப்படின்றது இதெல்லாம் பட்டி மண்டபத்தை பற்றி இருக்கிற ஒரு வரிகள். சிலப்பதிகாரத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் பகைப்புறத்து கொடுத்த பட்டிமன்றம் அப்படின்னு ஒரு வரி இருக்கு. இதுல சிலப்பதிகாரத்துல இருக்கு.
திருவாசகத்துல பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை திரியை போட்டு இது திருவாசகமா திருவாசகம் திருவை போட்டு ஏத்துவோம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏற்றினை ஏற்றினை வச்சுனா. அடுத்து க கண் கம்பராமாயணத்துல பண்ணம் அரு கலைத்தொறி பட்டிமன்றம் என்று க எதுல இருக்கு? கம்பராமாயணத்துல இருக்கு. அடுத்து பதிமூணாவது கேள்வி, தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ மா ராசமாணிக்கனார். தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும் என்ற நூலோட ஆசிரியர் மா ராசமாணிக்கனார். அப்போ தமிழர் நாகரிகமும் பண்பாடும் அப்படின்றதுக்கு நூலுக்கு யாரு? ஆ தட்சிணாமூர்த்தி. தமிழர் நாகரிகமும் பண்பாடும் அப்படின்றது ஆ தட்சிணாமூர்த்தி. தமிழ் செவ்வியல் இலக்கியத்தின் பறவைகள் அப்படின்றது கா ரத்னம். தொல்லியல் நோக்க சங்ககாலம் அப்படின்றது காராஜன். நோட் பண்ணிக்கோங்க, இதெல்லாம் ஸ்கூல் புக்ல இருக்கு. தமிழர் சால்பு அப்படின்றது எந்த நூலோடதுன்னு பார்த்தீங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சு வித்யானந்தன் அப்படின்றதான் தமிழர் சால்பு அப்படின்றதோட நூலோட ஆசிரியர். அடுத்து பதினஞ்சாவது கேள்வி, சலத்தால் என்னும் தொடங்கும் திருக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ உவமை அணி. அந்த திருக்குறள் என்னன்னு கீழே இருக்கு, பார்த்துக்கோங்க. நான் வீடியோவை பாஸ் பண்ணி வைக்கிறேன். அடுத்து வீடியோ பாஸ் பண்ணி கூட இந்த வீ குறள் என்னன்னு முழுசா படிச்சுக்கோங்க. அடுத்து பதினாறாவது கேள்வி, உலக பண்பாட்டிற்கு தமிழினத்தின் பங்களிப்பாக அமைந்த நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ திருக்குறள். உலக பண்பாட்டிற்கும் தமிழினத்திற்கும் பங்களிக்க அமைந்த நூல் என்ன? திருக்குறள். அடுத்து பதினேழாவது கேள்வி, திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி இருநூத்தி பன்னிரெண்டு. திருக்குறள் முதன் முதல் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி பன்னிரெண்டு. அடுத்து பதினெட்டாவது கேள்வி, திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் யாருன்னு கொடுத்து கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி மணக்குடவர். உரை எழுதுற முதன் முதல்ல உரை எழுதினவர் மணக்குடவர். ஆனா சிறந்த உரை யாருன்னு பாத்தீங்கன்னா பரிமேல் அழகர். தஞ்சை ஞானப்பிரகாச திருக்குறள் மூலத்தை முதன் முதல்ல அச்சிட்டவர். தஞ்சை ஞானப்பிரகாச திருக்குறள் நூலை முதன் முதல்ல அச்சிட்டவர். அப்ப சிறந்த உரை பரிமேல் அழகர். திருக்குறள் ஆங்கிலத்துல முதன் முதல்ல மொழிபெயர்த்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜி போப். அதனாலதான் இந்த ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன். அப்ப முதன் முதல்ல அச்சிட்டவர் ஞானப்பிரகாச, மணக்குடவர் முதன் முதல்ல உரை எழுதியவர், சிறந்த உரை யாருன்னு பார்த்தா பரிமேல் அழகர். ஜி யு போப் வந்து ஆங்கிலத்துல முதல் முதல்ல மொழிபெயர்த்திருக்காரு. அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி, கள்ளிக்காட்டு இதிகாசம் என்னும் புதினத்துக்காக வைரமுத்து எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றார்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி மூன்று. கள்ளிக்காட்டு இதிகாசத்துக்காக என்ன வைரமுத்து யாரு சாகித்ய அகாடமி ரெண்டாயிரத்தி மூணுல வாங்கியிருக்காரு. அடுத்து இருபதாவது கேள்வி, வைரமுத்து சிறந்த பாடலாசிரியருக்காக தேசிய விருதினை எத்தனை முறை பெற்றிருக்காருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி ஏழு. வைரமுத்து சிறந்த பாடலாசிரியருக்காக ஏழு முறை தேசிய விருது பெற்றிருக்காரு. அதே நேஷனல் அவார்டு ஏழு முறை, ஸ்டேட் அவார்டு எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா ஆறு முறை. அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இருபத்தி ஒன்றாவது கேள்வி, எந்திர ஊர்தி ஏற்றுமீன் அப்படின்றது என்ன பாடல் வரி, எதுல இடம்பெற்றிருக்குன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ சீவக சிந்தாமணி. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ சீவக சிந்தாமணி. அடுத்து இருபத்தி ரெண்டாவது கேள்வி, புலவர் பாடும் புகழுடையோர் விசும்பின் வளவ வான வளவன் ஏவ வான ஊர்தி அப்படின்றது எந்த வரியில இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி புறநானூறு. புலவர் பாடும் புகழுடையோர் விசும்பின் வளவன் ஏவ வானூர்தி அப்படின்றது புறநானூறு இடம்பெற்றிருக்கு. அடுத்து இருபத்தி மூன்றாவது கேள்வி, நான்கறிவு ஆற்றல் உள்ள எடுத்துக்காட்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. இது தொல்காப்பியத்துல கொடுத்திருப்பாங்க. இதுல இருந்து ஒரு கொஸ்டின் எப்பயுமே வரும். ஆப்ஷன் டி தும்பி. நான்கறிவு என்னது? தும்பி. முதல் முதல் அறிவு, ஓரறிவு, ஈரறிவு, மூணு அறிவுன்னு சொல்லுவாங்க. ஓரறிவு புல்லு, ஈரறிவு சிப்பி, மூணு அறிவு கரையா, நாலறிவு தும்பி. நான் இன்னும் இது இன்னொன்று எக்ஸ்ட்ரா இருக்கு, அது தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. தெரியாதவங்க தெரியலன்னு மெசேஜ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். தொல்காப்பியம் எத்தனை அதிகாரங்கள் இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி இருபத்தி மூன்று அதிகாரம் இருக்கு. தொல்காப்பியத்தில் எத்தனை அதிகாரங்கள் உள்ளன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி மூணு அதிகாரம் இருக்கு. எத்தனை இயல்கள் இருக்கு நோட் பண்ணிக்கோங்க, இருபத்தி ஏழு இயல்கள் இருக்கு. அடுத்து இருபத்தி ஐந்தாவது கேள்வி, இந்தியாவின் விண்வெளி திட்டத்தின் தந்தை யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ விக்ரம் சாராபாய். இந்தியா விண்வெளி திட்டத்தின் தந்தை யாரு? விக்ரம் சாராபாய். இந்தியாவின் ஏவுகணை நாயகன் என அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி அப்துல் கலாம். இந்தியாவின் ஏவுகணை நாயகன் யாரு? அப்துல் கலாம். அடுத்து இருபத்தி ஏழாவது கேள்வி, இந்த அப்துல் கலாம் இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது பெற்றிருக்காரு. பதினோராவது குடியரசுத் தலைவராகவும் இருந்திருக்காரு. இருபத்தி ஏழாவது கேள்வி, வளர்மதி எந்த ஆண்டு தமிழ்நாடு அரசின் அப்துல் கலாம் விருதினை பெற்றிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் மாத்திக்கோங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வளர்மதி எந்த ஆண்டு தமிழ்நாடு அரசோட அப்துல் கலாம் விருது பெற்றிருக்காங்க? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. அடுத்து இருபத்தி எட்டாவது கேள்வி, இந்தியாவின் செவ்வாய் சுற்றுக்கலனின் திட்டத்தின் திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ அருணன் சுப்பையா. இந்தியா செவ்வாய் சுற்றுக்கலன் திட்டத்தின் திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் யாரு? அருணன் சுப்பையா. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, இளைய கலாம் என்று அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி மயில்சாமி அண்ணாதுரை. இளைய கலாம் அழைக்கப்படுவர் யாரு? மயில்சாமி அண்ணாதுரை. அடுத்து முப்பதாவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் யார் கையருகே நிலா என்ற நூலை எழுதியுள்ளார்னு கேட்டிருக்காங்க. இதற்கும் சரியான ஆப்ஷன் டி மயில்சாமி அண்ணாதுரை. மொத்தம் இதுல இருபது முப்பது கேள்விகள் பார்த்துக்கோ. முப்பது கேள்விக்கு நீங்க எவ்வளவு மதிப்பெண்கள் எடுத்துருக்கீங்க அப்படின்ற கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பிடிஎஃப் வேணுன்றவங்க வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் பண்ணுங்க. நான் எந்த நம்பருக்கு பேமெண்ட் பண்ண சொல்றேன்னு அது பண்ணிட்டு பிடிஎஃப் வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.